Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ். அதாவது இயற்கை எழில் கொஞ்சுகின்ற நமது மனதினை அமைதிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான இடம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கங்கை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஆன்மீக தலம். வாழ்க்கையில் வந்து ஒரு முறையாவது சென்று விட வேண்டும் என இயங்குகின்ற ஒரு இடம். அந்த ஏக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இது வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு யாத்திரையாக இருந்தாலும் கூட அதிகப்படியான தென் மாநிலத்தவர்கள் வந்து இங்கே செல்வதற்கு வந்து விருப்பம் காட்டுகிறார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஆன்மீக யாத்திரையோட தொடக்கப்புள்ளி. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானோட ஒரு உறைவிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்தை சுற்றி அவ்வளவு சிவாலயங்கள் இருக்குது, சிவபக்தர்கள் இருக்கிறார்கள், முனிவர்கள் இருக்கிறார்கள். வெறும் யாத்திரை மட்டும் கிடையாது, பல பேர் வந்து புதிய அனுபவங்களுக்காக இங்கே வந்துட்டு போகிறாங்க. அந்த ரம்மியமான சூழல் நமக்கு வந்து ஒரு வரலாற்று பயணமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ராமர், லக்ஷ்மணர் இவங்கெல்லாம் வந்து வாழ்ந்த இடங்கள் இது. எவ்வளவு நேரம் நீங்கள் சுற்றி பார்த்தா கூட வந்து அந்த சோர்வே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முக்கியமான பாலங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ரீராமர் பாதம், ரெண்டாவது வந்து லக்ஷ்மணர் பாதம். அங்கே வடநாட்டில் வந்து அந்த பாலத்தை வந்து ஜூலா அப்படின்னு சொல்லுவாங்க. ராம் ஜூலா, லக்ஷ்மண் ஜூலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமரும் லக்ஷ்மணரும் வந்து ஒரு பாதையை கடந்தார்கள். அந்த பாதையை வந்து அப்போது ஆங்கிலேயர்கள் வந்து பாலமாக கட்டியதாக வரலாறு உண்டு. அதனால் அந்த பாலங்கள் மேலே நடந்து போகிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பேரானந்தம். இது ஒரு புராண கதைகள் உள்ள ஒரு அற்புதமான இடம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்க் இருக்குது. அதாவது ராஜாஜி நேஷ்னல் பார்க் இருக்குது, நிறைய காட்டு விலங்குகளையும் பறவைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். மிக முக்கியமாக இந்த கங்கை ஆற்றில் வந்து நீராடி இந்த கங்கை நீர் வந்து நம்மளுடைய உடலில் படும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இது இல்லாமல் நிறைய நீர்வீழ்ச்சிகள், மலையேற்றங்கள், எக்கச்சக்கமான இடங்கள் வந்து ரிஷிகேஷில் இருக்குது. இந்த நீலகண்ட மகாதேவோட கோயில், யோகா வந்து இங்கே மிகப்பெரிய சிறப்பு. இது யோகாவின் பிறப்பிடம்னே சொல்லலாம். இந்த மார்ச் மாதங்களில் முதல் வாரம் முழுக்க வந்து அந்த யோகா மாதம் வந்து கொண்டாடப்படும். உலகில் பல இடங்கள்லேருந்து, பல நாடுகள்லேருந்து வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து அந்த யோகாவை கற்றுக்கிட்டு சான்றிதழ்கள் வாங்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் இந்த ரிஷிகேஷ். இது இல்லாமல் ஃபீட்டில்ஸ் ஆசிரமம் இருக்குது, மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவையாவது இந்த ரிஷிகேஷ்க்கு வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தி கிடைக்கும். அதுவும் இந்த சாயங்கால வேளையில்.